இனியாவ பாவங்க Saregamapa சீசன் 5 இப்படி பண்ணிருச்சே அப்படின்னு இப்ப வருத்தப்படுறாங்க. ஆக மொத்தம் ஆரம்பத்துல செலிபிரிட்டி பொண்ணு அப்படி இப்படின்னு 1000 விஷயங்கள் இனியாவை வந்து கீழே தள்ளுறதுக்கு சொல்லிக்கிட்டே தான் இருந்தாங்க. ஆனா அந்த பொண்ணு எதையுமே கண்டுக்கல. ஸ்போர்ட்டிவா ஜாலியா பேசிட்டு தான் இருந்தாங்க. நல்லா பாடிட்டு இருந்தாங்க. எல்லார்கிட்டயும் நல்லா பழகிட்டு இருந்தாங்க. சோஷியல் மீடியால இன்ட்ராக்ட் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஒவ்வொரு வாரம் ரவுண்ட் வர்ற சமயத்திலையும் இனியாவை இறக்கு முகமா கொண்டு வர்றதுக்குன்னு நிறைய வேலைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். நெப்போட்டிசம்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு ஓவர் ஆட்டிடியூடா இருக்கு, அந்த அளவுக்கு இந்த பொண்ணு குரல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவங்களுடைய குரல் நல்லா இருக்கும், இம்ப்ரூவ் பண்ணிட்டு தான் கொண்டு போயிட்டே இருக்காங்க. மற்றவங்கள கம்பேர் பண்றப்ப குட்டி பொண்ணு. பட் ஆனா ரசிகர்கள் தேவயானி பொண்ணுன்றனால அவங்க தரப்புல அவங்களுக்குன்னு ப்ரையாரிட்டைஸ் பண்றாங்கன்ற மாதிரியான ஒரு டாக் பயங்கரமா போயிட்டே தான் இருந்தது. தேவயானி அவர்களா இருக்கட்டும், அதுக்கப்புறமா வந்துட்டு அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் இனியாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு ஏதாவது வீடியோ ஏதோ ஒன்று போடும் பொழுது, இல்ல இல்ல இது ஒரு ஃபேக்கான குடும்பம், இவங்க அதை பண்ணிட்டாங்க, இவங்க இதை பண்ணிட்டாங்கன்ற மாதிரியான பேச்சுவார்த்தைகள் அதிகமாக தாங்க இருந்துச்சு. இப்படியே போயிருமா அப்படின்னு யோசிக்கும் பொழுது இனியா அவர்கள் செலக்ட் ஆகல. டாப் 5 பார்த்தீங்கன்னா டேலண்ட் அடிப்படையில் எடுத்தாங்க. அப்புறமா ஒருத்தர் யாருன்னா பவித்ரா அவர்களை ஓட்டிங் அடிப்படையில் 6 பேரா செலக்ட் பண்ணிட்டாங்க. இனியாவை செலக்ட் பண்ணவே இல்லை. இப்ப ரசிகர்கள் நல்ல டிசர்வபிளான பொண்ணை நீங்க செலக்ட் பண்ணலையேன்னு மனசாட்சியே இல்லாம கம்பு சுத்திட்டு இருக்காங்க. இதை கேட்கும் போது தாங்க ரொம்ப கொடூரமா இருக்கு. இன்னொரு பக்கம் இனியா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் ஃபர்ஸ்ட் ஒரு 3 வாரத்திலேயே வெளியில போயிருவேன்னு நினைச்சேன். எனக்கு இது ஒரு பெரிய வாய்ப்பு, நான் பயன்படுத்திக்கிட்டேன், எனக்கு இதுவே போதுமானது. நிறைய பேர் அந்த டாப் 5, 6 இருக்கட்டும் எல்லாருமே டிசர்வபிளான கேண்டிடேட்ஸ் தான். ஸோ அவங்க ஜெயிக்கணும், கண்டிப்பா அவங்களுக்கான அந்த வாய்ப்பை அவங்க சரிவர பயன்படுத்தணும். எல்லாமே சந்தோஷமா இருக்கட்டும். நான் ஒன்றும் பெருசா எடுத்துக்கல. எனக்கு மனசுக்குள்ள குட்டியான வருத்தம் இருக்கு. ஏன்னா நான் அதை பண்ணணும்னு நினைச்சேன், பண்ண முடியலையே அப்படின்ட்டுன்னு. இதுக்கெல்லாம் நான் தோண்டு போக மாட்டேன். அடுத்தடுத்து நான் எனக்கான முயற்சிகளை பண்ணுவேன். நான் கண்டிப்பா ஜெயிச்சு வருவேன். எனக்கான ஒரு அடையாளமும் கிடைக்கும் அப்படின்ற மாதிரிலாம் இனியா தரப்புல இருந்து அழகா பேசியிருப்பாங்க. உங்களுடைய கருத்து என்னங்க? இனியா பேசினதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.